விஜய் கூட அண்ணாமலை கூட்டணி சேர இருக்கிறதா வெளியா இருக்கிற தகவல் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல்ல மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. நீங்க கேட்கறது புரியுது, அண்ணாமலை கட்சியே ஆரம்பிக்கலையே, அவர் எப்படி வந்து விஜய் கூட கூட்டணி சேர போறாரு? இன்னொரு பக்கம் விஜயை வந்து தொடர்ச்சியா வந்து கழுவி ஊத்துறாரு, அதாவது தொடர்ச்சியா வந்து விஜயை வந்து கிண்டல் அடிக்கிறது, விமர்சிக்கிறது அண்ணாமலையோட வேலையா இருக்குது. அப்படி இருக்கும்போது அவர் எப்படி வந்து விஜய் கூட கூட்டணி சேர போறார் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து நீங்க கேட்கறது புரியுது. இதுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா பின்னணியில இருக்கிறது அமித்ஷாவோட மாஸ்டர் பிளான் தான். ஏன்னா தமிழ்நாட்டு அரசியல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மெகா கூட்டணியை அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு முயற்சிகளை வந்து அமித்ஷா வந்து தொடர்ச்சியா பண்ணிட்டு இருக்காரு. அதன் தொடக்கம் தான் அந்த தேர்தலுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஒன்னேகால் வருஷம் இருக்கிறதுக்கு முன்னாடியே அதிமுகவை கூட்டணிக்குள்ள கொண்டு வந்தது அமித்ஷாவோட ஒரு மாஸ்டர் பிளான்ல முதல் பிள்ளையார் சுழி அப்படின்னு சொல்லலாம். அதன் பிறகு பல்வேறு கட்சிகளோடையும் பேசிட்டு இருக்காங்க. சில சிறிய கட்சிகள் உள்ள வந்தாலுமே அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு பெரிய கட்சிகள், குறிப்பா பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி, இந்த பக்கம் தேமுதிக, அப்படி போன்ற கொஞ்சம் பெரிய கட்சிகள் வந்து இந்த அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள வர்றதுக்கு ரொம்ப யோசிச்சிருக்காங்க இன்னைக்கு வரைக்கும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் கடந்த சில மாதங்களா தமிழக வெற்றி கழகத்தை வந்து கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும், விஜயை வந்து தங்கள் பக்கம் இழுத்தோம்னா சாலிடா வின் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கணக்கு வந்து பாத்தீங்கன்னா பாஜகவுக்கும் சரி அதிமுகவுக்கும் இருக்கு சரி. அதுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு வாய்ப்பை கொடுத்தது பாத்தீங்கன்னா அந்த கரூர் துயர சம்பவம் தான். இந்த கரூர் துயர சம்பவம் வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஒரு பேர் வந்து பலியாகிறாங்க. இந்த வழக்கை வந்து தமிழ்நாடு அரசு என்ன பண்றாங்கன்னா இந்த ஒரு நபர் ஆணையத்தை அமைச்சு வந்து விசாரணைக்கு உத்தரவிடுறாங்க. இதுக்கு இடையில பாத்தீங்கன்னா உயர் நீதிமன்றம் சிறப்பு விசாரணை குழு ஒன்று அமைக்கிறாங்க. இதெல்லாம் எதிர்த்து இவங்க தமிழக வெற்றி கழகம் என்ன பண்ணாங்க அப்படின்னா உச்ச நீதிமன்றத்துல மேல்முறையீடு செஞ்சு இதை வந்து சிபிஐக்கு விசாரணைக்கு மாத்தணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வச்சாங்க. அதன்படியே வந்து வழக்கும் பாத்தீங்கன்னா சிபிஐ விசாரணைக்கு மாற்றப்பட்டது. இந்த வழக்கு வந்து சிபிஐ விசாரணைக்கு மாற்றப்பட்டதன் மூலமா தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயோட குடுமி பாத்தீங்கன்னா இப்ப வந்து அமித்ஷா கையில சிக்கி இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இப்ப விஜய் அமித்ஷா வந்து என்ன சொல்றாரோ அதை செய்யக்கூடிய கட்டாயத்துல நிர்பந்தத்துல வந்து இப்ப விஜய் இருக்கிறார் அப்படிங்கிறதுதான் உண்மை. ஏன்னா அந்த கரூர் துயர சம்பவத்துக்கு முக்காவாசி காரணம் பாத்தீங்கன்னா விஜய் தான். அது தா அதை தாண்டி ஒரு சில பிரச்சனைகள் இருந்தாலுமே விஜய் தரப்பும், அதாவது விஜய் தாமதமா வந்தது, ஒரு திட்டமிடாத ஒரு திட்டமிட்ட அளவுக்கு வந்து ஒரு கூட்டம் இல்லாம ஒரு திட்டமிடாத அளவுக்கு வந்து ஒரு கூட்டம் வருது, அதை வந்து ஹேண்டில் பண்றதுக்கு தவறுனது இப்படின்னு விஜயுடையும் அவங்களோட கட்சிக்கும் எதிரான இதுதான் வந்து ஆதாரங்கள் தான் இன்னைக்கு வந்து சிபிஐ வசம் இருக்குது. அப்படிங்கறதுனால இப்ப இந்த வழக்கு முழுக்க பாத்தீங்கன்னா விஜய்க்கு எதிராக தான் திரும்பி இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இதை வச்சுதான் என்ன பண்றாருன்னா இப்ப வந்து amit shah வந்து கேம் ஆடுறாரு அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா விஜய் எக்காரணம் கொண்டு வந்து பாஜக கூட கூட்டணி சேர மாட்டோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த தெளிவா சொன்னாரு. அதுக்கு காரணம்னு சொல்லிட்டாரு, அரசியல் எதிரி பாஜக, எங்களோட சித்தாந்தம் மற்றும் கொள்கை எதிரி அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னாரு. இப்ப மறுபடியும் வந்து பாஜக கூட கூட்டணி சேர்ந்தா என்னாகும், பத்தோட பதினொன்னா இது ஒரு கட்சி, அவ்வளவுதான், இவங்களுக்கு கொள்கையும் இல்லை ஒண்ணும் இல்லை அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க. உண்மையிலேயே கொள்கை இருக்குதா இல்லையாங்கிறது இன்னைக்கு ஒரு கேள்விக்குறிதான். தமிழக வெற்றி கழகத்தோட கொள்கை என்ன அப்படிங்கிறவங்க கேட்டோம்னா நம்மளுக்கு அது ஆச்சரியம் தான். ஆனாலும் அவங்க ஒரு விஷயத்த வந்து கன்வே பண்ணியிருக்காங்க. அதாவது amit shah தரப்புக்கு வந்து என்ன கன்வே பண்ணியிருக்காங்கன்னா, நாங்க அப்படி சேர்ந்தோம், நாங்க உங்களை வந்து அரசியல் எதிரி கொள்கை எதிரின்னு சொல்லிட்டு மறுபடியும் உங்க கூடயே சேர்ந்தா என்ன ஆகும்னா எங்களுக்கு வர வேண்டிய வாக்குகளும் வராது, அப்ப எங்களோட கட்சி அஸ்தமனம் தொடங்கிரும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. அதை தொடர்ந்துதான் amit shah வந்து ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு. சரி, நீங்க வந்து அதிமுக பாஜக கூட்டணிக்கு வர வேணாம், தனியா நீங்க ஒரு கூட்டணியா அமைங்க, நீங்க வந்து கூட்டணி அமைக்கிறதுக்கு உங்களுக்கு என்னென்ன உதவிகள் வேணுமோ எல்லா விஷயத்தையும் நாங்க செஞ்சு தரோம். உங்க கூட்டணிக்கு பாத்தீங்கன்னா ஓபி டிடிவி தினகரன் வருவாரு, ஓபிஎஸ் வருவாரு. இப்ப அண்மையிலிருந்து அண்மையில அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையனும் உங்களோட கூட்டணிக்கு வருவாரு. அப்போ உங்க நீங்க வந்து ஒரு கட்ட ஒரு புதிய கூட்டணியை வந்து கட்டமைக்கிறதுக்கான வேலைகளை செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி ஒண்ணு சொல்லியிருக்காரு. இது மட்டுமே வந்து ஒரு மூன்றாவது கூட்டணியே பலமா ஆக்குமா அப்படின்னு பார்த்தா இல்ல. இன்னொரு பக்கம் வந்து அண்ணாமலைக்கு வந்து தமிழ்நாட்டு பாஜகவுல மட்டுமில்ல, பாஜகவுல அண்மையில் சேர்ந்த சில இளைஞர்கள் ஆஹ் ரொம்ப அதிகமா சேர்ந்தவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா அண்ணாமலையோட பேச்சு அவரோட நடவடிக்கைகளால ஈர்க்கப்பட்டவங்க தான். அப்ப அண்ணாமலை வந்து இப்ப மாநில தலைவர் பதவியில இருந்து மாற்றப்பட்ட பிறகு கொஞ்சம் அதிருப்தியில தான் இருக்கிறாங்க. சோ அண்ணாமலைக்காகவே அவர்கள் வந்து வேறு யாருக்கும் வாக்களிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது பாஜகவுல அண்ணாமலை இருந்தாலுமே அண்ணாமலையை வந்து மாநில தலைவர் பதவியில இருந்து நீடிக்கலையே, அவங்கள வந்து மாநில தலைவர் பதவியில இருந்து மாற்றிட்டாங்களே அப்படிங்கிற ஒரு கோபத்துல அவங்க எதிரணிக்கான வாக்களிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை என்ன பண்றாருன்னா amit shah வந்து தெரிஞ்சுக்கிட்டாரு. அதன் அடிப்படையில அண்ணாமலையை வந்து ஒரு புது கட்சியை தொடங்க வைத்து அவரை வந்து விஜய் கூட கூட்டணி வைக்கிறதுக்கான ஒரு மூவை தான் வந்து amit shah மேற்கொண்டுகிட்டு இருக்கதா சொல்லப்படுது. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இதுக்காக தான் என்ன பண்றாங்கன்னா தொடர்ச்சியா வந்து அண்ணாமலை வந்து புது கட்சி ஆரம்பிக்க போறாரா அப்படிங்கிற ஒரு பேச்சு தொடர்ச்சி அடிபடுறதுக்கான காரணம் பாத்தீங்கன்னா இதுதான் அமித்ஷாவோட இந்த மாஸ்டர் பிளான். அண்ணாமலை என்னதான் வந்து நான் வந்து ஒரு ஏழை விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன், நான் வந்து கட்சியெல்லாம் தொடங்கி நடத்த முடியுமா அப்படிங்கிற மாதிரி பேசினாலுமே அண்ணாமலைக்கு ஒரு மிகப்பெரிய வந்து பேக்கப் வந்து கொடுத்துருக்காங்க. யாருன்னா amit shah தரப்புல இருந்து ஒரு பேக்கப் பிளான் கொடுத்துருக்காங்க.
சோ கண்டிப்பா வந்து அண்ணாமலை கட்சி புது கட்சியை தொடங்கி அவர் வந்து விஜய் கூட கூட்டணி வைக்கிற போது இன்னும் அந்த கூட்டணிக்கான இந்த பேச்சு, அந்த கூட்டணிக்கான பார்வை வந்து மாறுபடும். அப்படி இருக்கிற போது டிடிவி தினகரன், ஓபிஎஸ், செங்கோட்டையன் உள்ளிட்டவங்க எல்லாம் உள்ள வரும்போது அந்த கூட்டணி இன்னும் கொஞ்சம் பலம் பெற மாதிரி ஒரு தோற்றம் அளிக்கும். அப்படி இருக்கிற மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ கொஞ்சம் குழப்பத்திலே இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியும் அந்த கூட்டணிக்கு வர வைக்கலாம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா தேமுதிகவும் என்ன பண்றாங்கன்னா இந்த முறை வந்து வெற்றி பெறணும், ஒரு புது இதாகவும் உருவாகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலையில தான் எல்லாருக்கும் பேசிட்டு இருக்காங்க. சோ இந்த மாதிரி வந்து விஜய் கூட்டணி, விஜய் அண்ணாமலை கூட்டணி கொஞ்சம் வலுப்பெறுது அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா அவங்க ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணுவாங்க, தேமுதிகவும் இந்த கட்சிக்கு வருவாங்க. அது மூலமா பாத்தீங்கன்னா வேறு சில கட்சிகளும் என்ன பண்றாங்க, திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய வேறு சில கட்சிகளும் இந்த விஜய் அண்ணாமலை கூட்டணிக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கிற போது என்ன ஆகுனா, தேர்தலில் வந்தீங்கன்னா ஒரு தொங்கு சட்டமன்றம் அமைகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்குது அப்படின்னு ஒரு கணக்கு வந்து அமித்ஷா போட்டிருக்காரு. அப்ப யாருக்கும் பெரும்பான்மை கிடைக்காம ஒரு தொங்கு சட்டமன்றம் அமையும். அப்ப வந்து அதிமுக பாஜக கூட்டணியோட இந்த தமிழக வெற்றி கழகம் அண்ணாமலை தரப்பிலான அந்த கூட்டணி இணைந்தா ரெண்டு பேரும் இணைந்து ஆட்சி அமைக்கலாம். அப்ப திமுகவை வீழ்த்துவது மட்டும் இல்லாம நம்ம ஆட்சியை கைப்பற்றி இது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கு வந்து என்ன பண்ணிருக்காரு அமித்ஷா வந்து ஒரு மாஸ்டர் பிளானை வந்து சொல்லியிருக்காரு. இத வந்து விஜய் தரப்பும் கிட்டத்தட்ட ஏத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லப்படுது. இருந்தாலும் என்ன பண்ணியிருக்காங்க, விஜய் தரப்பு என்ன தன்னோட நெருங்கிய நிர்வாகிகள் மற்றவங்களுக்கு வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த கூட்டணி சம்பந்தமான பேச்சுவார்த்தையை இப்போதைக்கு நடத்தாதீங்க. அதாவது ஜனவரி மாதத்துல பொங்கலுக்கு வந்து jananayagan படத்தோட ரிலீஸ் ஆகுது. அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி யாரு கூட கூட்டணி வைக்க போறோம் என்னங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் தெரிஞ்சுன்னா அது பாசிட்டிவாகவும் அமையலாம், இல்ல நெகட்டிவாகவும் அமையலாம். ஒருவேளை பாஜக கூட கூட்டணி வைக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு எழுந்துச்சு அப்படின்னா அது நெகட்டிவா மாறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ வந்து படத்தோட பிசினஸ் பாதிக்கப்படும். அதனால நம்ம இந்த படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் இந்த இதை பத்தி பேச வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட நெருங்கிய நிர்வாகிகள், அதாவது புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா இவங்க கிட்ட எல்லாம் வந்து விஜய் வந்து சொல்லியிருக்கிறதா சொல்லப்படுது. அதனால பொங்கலுக்கு பிறகு, தைப்பொங்கலுக்கு பிறகு யாரு கூட கூட்டணி வைக்க போறோம் அப்படிங்கிற தொடர்பான அறிவிப்பை வெளியிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் தரப்பு சொல்லியிருக்காரு. தன்னோட விஜய் வந்து தன்னோட நெருங்கிய நிர்வாகிகிட்ட சொல்லியிருக்காரு. இதையும் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அமித்ஷா தரப்பு ஏத்துக்கிட்டு, சரி நீங்க அதுக்கான நடவடிக்கைகளை எடுங்க, நாங்க இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அண்ணாமலை உள்ளிட்டவங்களை வந்து ஒரு அணிக்குள்ள கொண்டு வர்றதுக்கு அண்ணாமலை ஒரு புதிய கட்சியை தொடங்க வைத்து அவரோட மற்றவங்க எல்லாம் வந்து கொண்டு வர்றதுக்கான வேலைகளை நாங்க செஞ்சிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து அமித்ஷா தரப்பு சொல்லியிருக்கிறதா சொல்லப்படுது. அதனால கண்டிப்பா இந்த வரக்கூடிய ஒரு எலெக்ஷன் வந்து பெரிய ஒரு கேம் சேஞ்சரா வந்து அமித்ஷா வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு தகவல் சொல்லப்படுது. இருந்தாலும் இது எப்படி வேணாலும் மாறலாம். இந்த தைப்பொங்கலுக்கு பிறகு இந்த முயற்சிகள், நடவடிக்கைகள் எல்லாம் எல்லாமே வந்து பாசிட்டிவா மாறலாம், நெகட்டிவா மாறலாம். ஆனா நம்ம இந்த விஷயத்துல வந்து பொறுத்து தான் பார்க்கணும். ஒருவேளை அண்ணாமலை புதிய கட்சி தொடங்கி அவர் வந்து தமிழக வெற்றி கழகத்தோட, அதாவது விஜயோட கூட்டணி வைத்தால் அந்த கூட்டணி வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குதா? அதை மக்கள் எப்படி பார்ப்பாங்க? சிறுபான்மையின வாக்குகள் வந்து திமுகவிலிருந்து பிரிந்து விஜய் கூட்டணிக்கு வருவதற்கான வாய்ப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க.